சோபன் பாபுக்கு பிறந்த ஒரு பெண் குழந்தை இருக்குது என்பது சோபன் பாபு குடும்பமே ஒத்துக்கொண்ட ரகசியம்.
அம்மையார் jayalalithaa வுக்கும் சோபன் பாபுவுக்கும் வாழ்க்கைக்காக கிடைத்த ஒரு பரிசாக ஒரு குழந்தை இருக்கு இல்லையா? அந்த குழந்தை இருக்குன்றதை அவங்க ஒத்துக்கிட்டாங்க.
ஆமா ஆமா.
இவங்க மறைக்க வேண்டிய அவசியம் என்ன?
சோபன் பாபுடைய மனைவி எம்ஜிஆருடைய தலைவின்னு மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ அவருடைய வாழ்க்கையில் 10 பெண்களை மனைவி, துணைவி, இணைவின்னு ஓட்டுவான். அனைத்து ரகசியங்களோடு நான் கருணாநிதி சந்திக்க போறேன்னு அறிக்கை விட்டார்
சசிகலாவுடைய கணவர் நடராஜன்.
நடராஜன். சசிகலா தனிமையை போக்குவதற்காக sasikala jayalalitha நட்பு உருவானது.
யார் தனிமையை போக்குவதற்காக?
jayalalithaa வுடைய தனிமை.
தனிமையை போக்குவதற்காக
ஆமாம், அந்த அரசியலே வேண்டாம் நம்ம
முடிவு பண்ணிட்டாங்க, நீ வேண்டாம்.
ஆனால் அதை இந்த sasikala natarajan குழு அனுமதி. ஏன் அனுமதிக்கலைன்னா, jayalalithaa அமைதியான வாழ்க்கைக்கு போயிடலாம், இவர்களால் அமைதியான வாழ்க்கைக்கு போக முடியும். நடராஜா தன்னுடைய முதலமைச்சர் நாற்காலிக்கு ஆசைப்படுறாருன்னு அந்த அம்மா சந்தேகம். திட்டம் போடுவதை அந்த அறையில் சிசிடிவி கேமரா மூலம் போகவே முடியாம அந்த அம்மா போட்டு பார்க்குது. டெல்லியில் போய் ராஜ்சபாவில் jayalalithaa என்னை தாக்கினார், என்ன jayalalithaa வுடைய மான மரியாதை எல்லாத்தையும் நாடாளுமன்றத்தில் சந்தி சிரிக்க வச்சாங்க.
தன் கட்சியுடைய பொதுச் செயலாளருடைய மானத்தை
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் jayalalithaa அவர்கள், அவருடைய உடன்பிறவா சகோதரி சசிகலா, இந்த இருவருடைய ஆரம்ப காலம் தொடர்பாக அமைந்தது எது?
இல்லை, jayalalithaa வை பொறுத்தவரை சினிமா நடிகையாக இருந்து அவர் அரசியலுக்கு எம்ஜிஆரால் அறிமுகப்படுத்தப்பட்ட பொழுது சசிகலா தனிமையை போக்குவதற்காக sasikala jayalalitha நட்பு உருவானது.
யார் தனிமையை போக்குவதற்காக?
jayalalithaa வுடைய தனிமை ஆமாம்
தனிமையை போக்குவதற்காக சசிகலாவை அறிமுகப்படுத்த.
ஆமாம்.
சசிகலா அப்ப எங்க இருந்தாங்க?
சசிகலா ஒரு சாதாரண கேசட் கடை விற்பனையாளர்.
விற்பனையாளராக இருந்தாங்க. சரி, எதுக்காக சசிகலாவை தேர்ந்தெடுக்கணும்?
இல்லை, சசிகலா jayalalithaa வோட மிக நெருக்கமாக இருந்த காரணத்தினால jayalalithaa சசிகலா நட்பு இறுகி போச்சு.
இந்த நட்பு தான் jayalalithaa மரணம் வரை தொடர்ந்தது.
ஓ,
ஆமாம், இது jayalalithaa வை பொறுத்தவரை jayalalithaa ஒருவரை நம்பிவிட்டால் முழுமையாக தன்னை ஒப்படைத்து விடுவார். இப்போ இந்த sasikala natarajan வசம் jayalalithaa முழுமையாக தன்னை ஒப்படைத்து விட்டார்.
இல்ல, அந்த அளவுக்கு அம்மையார் jayalalithaa வுடைய நம்பிக்கையை பெறுகிற அளவுக்கு சசிகலா எப்படி நடந்துகிட்டாரு, எப்படி அவங்க தீர்மானம் பண்ணாங்க இவங்க சரியான ஆள் அப்படின்னு?
இல்லை, அதாவது நடராஜனுக்கும் சசிகலாவுக்கும் நோக்கம் jayalalithaa வை எப்படியாவது தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் நல்லவர்களைப் போல நடிக்க ஆரம்பிச்சாங்க.
திட்டமிட்டு இல்லையா?
திட்டமிட்டு திட்டமிட்டு.
திட்டமிட்டு நடந்திருக்கு இது. ரெண்டு பேருக்கும் ஒரு நோக்கம் இருந்திருக்கு
இப்போ அதுதான் jayalalithaa வை சசிகலாவை மீறி எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு சசிகலாவிடம் jayalalithaa கட்டுப்பட்டதுக்கு அதான் காரணம். இதை நடராஜன் அரசியல் ரீதியாக வழிகாட்டி கொண்டிருந்தார்.
jayalalithaa அவர்களுக்கு.
ஆமாம், jayalalithaa அரசியல் நகர்வு அத்தனையுமே முடிவு செய்வது நடராஜன் நடராஜன் தான்
நடராஜன் தான் இல்லையா? அது வந்து சசிகலா அவர்களுடைய கணவர்.
கணவர்.
ஆமா, நான் வந்து அழுத்தி சொல்லணும் அதை.
ஆமாம் ஆமாம். அப்போ இந்த அரசியல் நட்பு, எம்ஜிஆருடைய மறைவு, அதிமுக ஒரு பெரிய வெற்றிடம்.
சரி,
இந்த அரசியல் வெற்றிடம் jayalalithaa sasikala natarajan காம்பினேஷன், எம்ஜிஆருடைய மறைவு, அதிமுக ஒரு வெற்றிடம். இது முழுக்க jayalalithaa sasikala natarajan அதிகாரத்துக்கு வருவதற்கு பயன்பட்டது.
அதை தாண்டி அம்மையார் jayalalithaa சசிகலா இருவருமுடைய நட்பு என்னவாக இருந்தது? நீங்க கொடநாடு போறது உட்பட இவங்க ஒன்னா பயணித்தார் இல்லையா? அது நட்பு என்னவாக இருந்தது?
இல்லைங்க, அதாவது jayalalithaa வுக்கு உண்மையாக இருக்கக்கூடிய நபர் சசிகலா.
ம்
சசிகலாவை தாண்டி அவரால் சிந்திக்க முடியல.
ம்
அப்போ சசிகலா jayalalithaa வுடைய இன்பம் துன்பம் கஷ்டம் எல்லாத்திலையும் பகிர்ந்து கொண்டார். அதனால் இப்போ வேற யாரையும் jayalalithaa விடம் அணுகுவதற்கு கூட அனுமதிக்கவில்லை சசிகலா.
எதனாலயா? ஏன் தன்னை தாண்டி யாரும் போகக்கூடாதுங்க,
ஏன்னா தான் வெளியே போக வேண்டி வரும்.
அதனால.
பல உண்மைகள், தாங்கள் செய்த தந்திரங்கள், அரசியல் எல்லாமே jayalalithaa வை வெளியே எக்ஸ்போஸ் பண்ணிடும். இதனால jayalalithaa வை சந்திப்பதை சசிகலா தான் முடிவு செய்தார்.
ரொம்ப உரிமையோட அக்கா அக்கான்னு தான் சசிகலா அவர்கள் அழைப்பாங்க.
இல்லை, அது அக்காவை நீங்கள் jayalalithaa வை சந்திக்கிறோன்னா முதலமைச்சராக மட்டும் இல்லை பிரதமராக இருந்தாலும் யார் முடிவு பண்ணணும்? சசிகலா தான் முடிவு.
அம்மையார் சசிகலா தான் முடிவு பண்ணணும் இல்லையா?
இந்த நிலைமையில தான் சசிகலா முழுக்க jayalalithaa வை தன்னுடைய கட்டுப்பாட்டு கொண்டு வந்தாங்க. ஆனாலும் அதையும் மீறி jayalalithaa அரசியல் விட்டு விலக முயற்சி பண்ணுறாங்க.
முயற்சி பண்றாங்க. ஓ,
அந்த முயற்சியையும் sasikala natarajan தான் முறியடிக்கிறாங்க. 2 முறை எனக்கு அந்த பொது வாழ்க்கையே வேண்டாம், அரசியலே வேண்டாம், அப்படி முடிவெடுக்கக்கூடிய ஒரு கடுமையான தருணம் உருவாச்சு.
வேண்டான்றாங்களா? சரி, உருவாச்சாங்களா?
ஆமாம், அப்படி கடுமையான சூழல் உருவான பொழுது
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன், என்ன தரணும்? ஏதாவது ஒரு தரணும்.
நீங்கள் கருணாநிதி jayalalithaa வுக்கு சட்டமன்றத்திலே தாக்குறார்.
சரி,
அவருடைய உடை கிழிக்கப்பட்டது, முடி இழுக்கப்பட்டது.
அலங்கோலமா வந்து நின்னாங்க இல்லையா?
அப்போ இந்த அரசியலே வேண்டாம் நம்ம முடிவு பண்ணாங்க.
முடிவு பண்ணிட்டாங்க, இனி வேண்டான்னு.
ஆனால் அதை இந்த sasikala natarajan குழு அனுமதிக்கலை.
ஏன்
ஏன் அனுமதிக்கலைன்னா, jayalalithaa அமைதியான வாழ்க்கைக்கு போயிடலாம், இவர்களால் அமைதியான வாழ்க்கைக்கு போக முடியாது. jayalalithaa என்கின்ற பொன் முட்டையிடும் வார்த்தை பல ஆயிரம் கோடி சம்பாதிக்க முடியும்னு அவங்க 2 பேரும் திட்டம் போடுறாங்க.
திட்டம் போடுறாங்க?
அப்போ எப்படி jayalalithaa வை பொது வாழ்க்கையை விட்டு விலகி போக விரும்புவாங்க? அதே போல் சசிகலாவுக்கும் jayalalithaa வுக்குமே முரண்பாடு வருது.
வருது.
ஆமாம், தன்னை மீறி பல விஷயங்கள் நடராஜன் செய்கிறாரு, நடராஜனோடு தொடர்பு இல்லைன்னு சொன்ன sasikala natarajan 2 பேரும் சந்தித்து தனக்கு அரசியல் அழுத்தம் கொடுக்குறாங்கிறது அந்த அம்மா தெரியுது. தெரிந்தவர் தான் சொல்லுவதை நடப்பது வேற இருக்கு.
ஓ, அதாவது அம்மையார் jayalalithaa சொல்றது வெளியே வேற மாதிரி நடக்குது இல்ல, அதுக்கு காரணம் நடராஜன் தான்.
நடராஜன் தான்.
ஆனா நடராஜனுக்கு
அப்போ நடராஜனோட தொடர்பு இல்லைன்னு சொன்ன jayalalithaa sasikala நடராஜனோட தொடர்புல இருக்கார்.
sasikala கணவன் மனைவி தானே, அதுல என்ன
இல்லை, அந்த அம்மா சத்தியம் வாங்கிட்டு தான் உள்ள கூப்பிடுது.
சத்தியம் வாங்கிட்டு தான்
நடராஜா தன்னுடைய முதலமைச்சர் நாற்காலிக்கு ஆசைப்படுறாருன்னு அந்த அம்மா சந்தேகப்படுது. தன்னுடைய முதலமைச்சர் நாற்காலிக்கு
முதலுக்கே மோசம்.
இப்படி இப்படி வருகிற பொழுது சசிகலா அதை மீறி மறுபடியும் மறுபடியும் நடராஜனுடைய ஆலோசனைப்படி நடராஜனுடைய வெளி விவகார தொடர்புகளை jayalalithaa விருப்பத்துக்கு மாறாக, jayalalithaa அதிகார மையத்திற்கு மாறாக jayalalithaa வை சில அரசியல் முயற்சிக்கு பயன்படுத்துகிறாங்க.
ம். ஓ,
உதாரணத்திற்கு வாஜ்பாய் ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்பது jayalalithaa விருப்பம். வாஜ்பாய் ஆட்சியில் திமுகவை கலைக்க வேண்டும் என்பது jayalalithaa வுடைய விருப்பம்.
அழுத்தமே கொடுத்தாங்க இல்லையா?
ஆமாம். ஆனால் திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று விரும்புகிற சசிகலாவும் நடராஜனும் வாஜ்பாய் ஆட்சியை கலைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ஓ, அதுல தெளிவா இருக்காங்க.
அப்போ வாஜ்பாய் ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று jayalalithaa விரும்பிய பொழுது சசிகலாவும் நடராஜனும் வாஜ்பாய் ஆட்சியை காப்பாற்றுவதற்கு முயற்சி பண்றாங்க. இது ஒரு முரண்பாடு. இப்படி பல முரண்பாடுகள்.
ஓ, இடையில இப்ப நம்ம கூட ஊடகங்கள்ல பார்க்கிறோம், சமூக ஊடகங்கள்ல திடீர்னு நான் தான் jayalalithaa வுடைய மகள் அப்படின்னு 2-3 பேர் வராங்க போறாங்க இல்லையா? இதெல்லாம் எந்த மாதிரி இருந்தது?
அதாவது jayalalithaa வுக்கு ஒரு மகள் இருக்காங்கன்னு மக்களுக்கு தெரியும்.
மக்கள்
சோபன் பாபுக்கு பிறந்த ஒரு மகள் இருக்கிறாங்க, இருப்பதை பல பேர் பார்த்துருக்காங்க.
பல பேர் பார்த்துருக்காங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க. அப்போ யாரும் அவங்க பேரெல்லாம் போய் சொல்ல முடியாது.
சொல்லவும் கூடாது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமா, மறைஞ்சிட்டாங்க, நம்ம சொல்ல வேண்டாம்,
அப்படி இப்போ இருக்கிற சூழலில் இது மக்களுக்கு தெரிஞ்ச பிறகு அந்த அம்மாவுடைய சொத்து நிறைய இருக்குது. அதனால் நீ சோபன் பாபுக்கு பிறந்த ஒரு பெண் குழந்தை இருக்குது என்பது சோபன் பாபு குடும்பமே ஒத்துக்கொண்ட ரகசியம். சோபன் பாபு ஒத்துக்கொண்ட.
ஒத்துக்கிட்டாங்க. அதாவது அம்மையார் jayalalithaa வுக்கும் சோமன் பாபுவுக்கும் வாழ்க்கைக்காக கிடைத்த ஒரு பரிசாக ஒரு குழந்தை இருக்கு இல்லையா? அந்த குழந்தை இருக்குன்றதை அவங்க ஒத்துக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
இவங்க மறைக்க வேண்டிய அவசியம் என்ன jayalalithaa?
இவங்க செல்வி jayalalithaa ன்னு இவங்க சொல்லிக்கிறாங்க.
அது இருக்கட்டும், நல்ல பேரு செல்வி jayalalithaa தான்.
இல்லைங்க, இல்லை இல்லை, நான் சொல்ல புரியாமல் சொல்கிறீங்க.
இல்ல எனக்கு புரியுது, அது புரியுதுன்னா திருமணம் ஆகாதவங்கன்னு புரியுது.
செல்வினா திருமணம் ஆகாதவர். ஆ ஆ ஆ இல்லை, இங்கே சோபன் பாபுடைய மனைவி எம்ஜிஆருடைய தலைவனி மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
அதை மறைக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேக்குறேன்.
ஆ,
ஓஹோ ஹோ ஹோ,
சோபன் பாபுடைய மனைவி எம்ஜிஆருக்கு எப்படி மனைவியா? எம்ஜிஆருடைய இடத்தை தக்க வைப்பவர் தான் jayalalithaa.
jayalalithaa.
அப்போ சோபன் பாபுடைய மனைவி எப்படி எம்ஜிஆருடைய மனைவின்னு ஏற்றுக்கொள்ள முடியும்?
அதாவது எம்ஜிஆரோடு jayalalithaa வை பொருத்தி பார்த்தவங்க சோமன் பாபுவோட பொருத்தி பார்க்க மாட்டாங்க இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம்
அதனாலதான் பல இடங்கள்ல வெறுப்பேத்துற மாதிரி செல்வின்ற அந்த சொற்றொடரை கலைஞர் அவர்கள் பல இடங்கள்ல இதாக்குவார் இல்லையா, கேலி குத்தாக்குவார்.
ஆமாம் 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 ஆமாம். இல்லைங்க, நீங்கள் அப்பாவியாக கேட்குறீங்க. சோபன் பாபுடைய மனைவி சோபன் பாபுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தவரை தமிழ்நாட்டில் அம்மான்னு எப்படி ஏற்றுக்குவாங்க?
அதனால எல்லாருக்கும் அம்மா.
எம்ஜிஆர் மனைவி எப்படி? இது இப்போ திரைத்துறையே இப்படி அசிங்கம் முடித்த துறை தான்.
ம்.
நீங்கள் ஒரு சினிமா நடிகன் அவன் வாழ்நாள் முடிவதற்குள் அவருடைய வாழ்க்கையில் 10 பெண்களை மனைவி, துணைவி, இணைவின்னு ஓட்டுவான்.
ரொம்ப இயல்பா.
நீங்கள் அதாவது ஜெமினி கணேசன் சாகும்போது கூட ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணார்.
ம்.
ஜெமினி கணேசன் காதல் பண்ண, இதுதான் பல அவருடைய வாழ்க்கையில் பல பெண்கள் இருப்பாங்க சினிமா. இப்போ கமலஹாசன் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வாணி விஸ்வநாதன் ஒரு பொண்ணை திருமணம் பண்ணுறாரு. அப்புறம் அதுக்கு பிறகு இப்போ சரிகா, சுருதியுடைய அம்மா பேர் சரிகா, ரெண்டாவது சரிகா, மூணாவது கௌதமியோட ஆமாம், இப்படி பல கதை இருக்குது அவர் மேலே.
ம். இருந்தார், எல்லாரும் பார்த்தோம் கடைசி காலத்துல. சரி.
இப்போ அப்போ இதுதான் சினிமாக்காரன்.
சரி சரி.
அப்போ இந்த சினிமாக்காரன் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம்.
இதெல்லாம் சகஜம்,
ஆனால் அரசியலில் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஏத்துக்க மாட்டாங்க.
எம்ஜிஆரை நீங்கள் jayalalithaa வை திருமணம் பண்ணணும்னு முடிவு பண்ணுறாரு.
முடிவு பண்ணிட்டாரு.
அப்போ அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்கிறாங்க, இல்லை தலைவரை உங்களுக்கு முதல் மனைவி இருக்குது, ஜானகி இருக்குது, நீங்கள் ரெண்டாவது கல்யாணம் பண்ணீங்கன்னா ரெண்டு பொண்டாட்டிக்காரனை அரசியல் ஏற்றுக்க மாட்டாங்க.
ராமன் தேடிய சீதை வேண்டான்றாங்க.
இப்போ கருணாநிதியே தோற்று போனதுக்கு அது ஒரு காரணம், அது ஒரு காரணம்.
அது ஒரு காரணம்.
தயாளமாக இருக்கும்போது ராஜாத்தி அம்மா திருமணம் செய்த காரணத்தினால நீ கருணாநிதி ஆட்சி கொண்டு வரேன்னு எவனுமே சொல்கிறது இல்லை. காமராஜர் ஆட்சி கொண்டு வரேன்னு சொல்கிறானே தவிர கருணாநிதி ஆட்சி கொண்டு வரேன்னா யாரும் சொல்கிறது இல்லையா? அது ஒரு ஊழல் ஆட்சி, அது ஒரு அசிங்கம் பிடிச்ச ஆட்சி.
அதனால
மனைவி, துணைவி, இணைவி, இப்படியான ஒரு ஆட்சி. அதனால யாரும் கருணாநிதி ஆட்சி கொண்டு வரணும்னு சொல்கிறதே இல்லை.
சொல்றது இல்லை, நம்ம பார்க்குறோம் நம்ம அதை.
காமராஜர் ஆட்சிக்குவான்.
இப்ப இவங்க சசிகலா அவர்களுக்கு அம்மையார் இருக்கா, அம்மையார் jayalalithaa வுடைய பெண், அந்த உறவுகளோட தொடர்புல இருந்தாங்களா அவங்க?
நல்ல அது jayalalithaa வுடைய ரகசியங்கள் அத்தனையும் அறிந்தவர் சசிகலா. ஒரு முறை jayalalithaa வுக்கு தெரியாமல் நடராஜனும் சசிகலாவும் பெங்களூரில் சந்திக்கிறாங்க. jayalalithaa டான்சி வழக்கில் சிறைக்கு போனால் சசிகலா குடும்பத்திலிருந்து ஒருவரை முதலமைச்சர் ஆக்கிற திட்டம், அதுக்கு தான் தினகரன் தயார் செய்யப்பட்டார்.
டிடிவி அவர்கள்
டிடிவி இந்த திட்டத்துக்கு வருவதற்கு முன்பே இந்த வழக்கில் பல ஆயிரம் கோடி திருடி லண்டனில் ஓட்டெல்லாம் வாங்கிட்டார். இந்த வழக்கை மத்திய அரசு போட்டு அவர் சிறைக்கு போகிற நிலைமையில் கருணாநிதியிட்ட சமரசம் பேசி தன்னை மட்டும் அந்த வழக்கிலிருந்து விடுவிச்சிட்டார் திமுக ஆட்சியில். இது jayalalithaa வுக்கு தெரிந்த பிறகு இந்த முதலமைச்சர் வேட்பாளராக தயார் செய்யப்பட்ட தினகரனை jayalalithaa 10 ஆண்டு காலம் முகத்திலேயே முழிக்கல, ஒதுக்கிட்டாங்க.
ஓ ஒதுக்கிட்டாங்க இல்லையா?
அப்புறம் எப்படி முதலமைச்சர் வேட்பாளராக டிடிவி கொண்டு வர முடியும்?
பெங்களூர்ல சந்திச்சாங்க நீங்களா? அது எப்ப?
அப்போ இதை வந்து அப்போ ஐஜியாக இருக்கிற ராமானுஜம் என்ன பண்ணார், முழு ஃபுட்டேஜ் எடுத்து கொடுத்துட்டார். அப்போ தான் sasikala நடராஜன் குடும்பம் ஒட்டுமொத்தமாக jayalalithaa வை சுத்தமாக ஒதுக்கிட்டாங்க.
போயஸ் கார்டன்ல இருந்து வெளியே அனுப்பிட்டாங்க இல்லையா? அந்த குடும்பத்தோட அனுப்பிட்டாங்க
அத்தனை பேரும் போல சகல அதிகாரத்தோடு இருந்த அத்தனை பேரும் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஆனாலும் கடைசி நிமிடத்தில் நடராஜன் வாய் திறந்தார், நான் கருணாநிதியை சந்திக்க போறேன்னு, பல ரகசியங்களோடு போறேன்னார். அவர் கருணாநிதியோட தொடர்புல தான் இருந்தார் நடராஜன். இந்த அம்மா உடனே சசிகலா கூப்பிட்டு சேர்த்துக்கிச்சு. நீங்கள் jayalalithaa வெளியே அனுப்பின பிறகு தினம் தினம் சசிகலா போய் jayalalithaa வர்ற வழியில் கும்பிட்டு நிற்கும். அந்த அம்மா சசிகலா பார்த்துட்டு திரும்பிக்கும். போயஸ் கார்டன் நடந்தது, பல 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 நாட்கள் நடந்தது.
தன் உடன்பிறவா சகோதரியை பார்த்து மூஞ்ச திருப்பிட்டாங்களே,
திரும்பி. அப்போ அவ்வளவு துரோகம், அவ்வளவு.
அவ்வளவு துரோகம் உண்மையா பண்ணாங்களா
அப்போ jayalalithaa ஏன் மூஞ்ச பார்த்து திருப்பிக்கிச்சு?
ஐயா?
சந்தோஷமா இருந்தா
திடீர்னு நமக்குள்ள ஒரு மன வருத்தம் வரும், அது துரோகம்ன்றத
இல்லை திடீர்லாம் வர்றதில்லை. அதை நீங்கள் 25 ஆண்டு காலமாக இருந்த ஒரு சகோதரியை அந்த அம்மா ஒதுக்குதுன்னா அப்படின்னா ஒரு சின்ன மனசம்மா வரும்.
உடன்பிறவா சகோதரிய இது பெரிய வலி, ஆழ் மனதுல ஒரு வலி இருக்கு இல்லையா?
அதான் அதான்
நமக்கு தெரியாம இவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணிட்டாங்கன்ற வலி அந்த அம்மாவுக்கு வந்துடுச்சு.
அதான் அதான் அதனால தான் நம்பிக்கையிலேருந்து நீங்கள் டெய்லி jayalalithaa முகத்தில் எப்படியாவது கோபம் குறைஞ்சிடாதானே அந்த அம்மா முதலமைச்சர் கோட்டைக்கு போகும்போது வரும்போது
நம்பிக்கை இழந்துட்டாங்க. போகும்போது சின்னம்மா வெளியே நிக்கிறாங்க இல்லையா? இன்னைக்கு சின்னம்மா
இப்படியே கும்பிட்டு நிற்கும். அங்கே போயஸ் கார்டனிலிருந்து அதிகாரம் செய்து ஆட்சி செய்த சசிகலா பார்வையாளர்கள் மத்தியில் பார்வையாளரோட பார்வையாளர் நின்று கும்பிடும். அந்த அம்மா பார்த்துட்டு திரும்பிக்கும், இப்படி திரும்பிக்கும்.
அக்கா மன்னிச்சிடுங்க அக்கான்றத சொல்றாங்க
அப்போ இனிமே மன்னிக்கவே மன்னிக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு என்ன பண்ணுச்சுன்னா, அனைத்து ரகசியங்களோடு நான் கருணாநிதி சந்திக்க போறேன்னு அறிக்கை விட்டார் நடராஜன்.
அப்படின்னு சசிகலாவுடைய கணவர் நடராஜன்.
என்ன அந்த அம்மாவுக்கு சந்தேகம்னா, சிறைக்கு போயிடும் jayalalithaa.
இந்த ரகசியம் ரகசியம் என்ன, எதை பத்தின ரகசியம்?
அதாவது சிறைக்கு போயிடும் jayalalithaa.
அந்த ரகசியம் தான்.
சிறைக்கு போன பிறகு முதலமைச்சர் நாற்காலி நம்ம குடும்பத்தை சார்ந்த யாராவது ஒருவர் உட்கார வைக்கணும். இதுதான் திட்டம், பிளான்.
மன்னார்குடி குடும்பத்துல ஒரு முதலமைச்சர் உறுதி,
வரணும். அது நீண்ட கால திட்டம், 35 ஆண்டு கால கனவு, அது இலக்கு.
இலக்கு, லட்சியம்.
ஆமாம். அப்போது யாரை உட்கார வைக்கிறது?
யாரை உட்கார வைக்கிறது?
ஒன்று நடராஜனை உட்காரணும், இல்லை தினகரை உட்காரணும். இது அவர்களுடைய திட்டம். நடராஜனையும் அந்த அம்மாவுக்கு பிடிக்காது, தினகரனையும் பிடிக்காது.
ரெண்டு பேரையும் பிடிக்காது, ரெண்டு ஆண்களையும் பிடிக்காது, ரெண்டு பேரும்.
பெருந்துரோகிகள், பெருந்துரோகிகள் ரெண்டு பேரும். ஆனால் வேற ஆள் இல்லை. யாருக்கிட்ட?
jayalalithaa அம்மா கிட்ட,
jayalalithaa ட்ட, சசிகலாட்ட. jayalalithaa ட்ட இல்லை, சசிகலாட்ட.
சசிகலா கிட்ட,
அப்போது இதுக்கான சதி ஆலோசனை பெங்களூர் அந்த அம்மா அந்த வழக்குக்கு சசிகலா போகும்போது நடராஜனும் சசிகலாவும் சந்தித்து இந்த திட்டம் போடுவதை அந்த அறையில் சிசிடிவி கேமரா மூலம் படம் பிடித்து அப்போ இருந்த டிஜிபி ராமானுஜம் அந்த அம்மாட்ட கொடுக்குறாரு.
ராமானுஜம்
நம்பவே முடியாமல் அந்த அம்மா போட்டு பார்க்குது ரெண்டு பேரும் பேசுவதை.
இடி இறங்குன மாதிரி இருக்குமே தலையில இல்லையா?
அதற்கு பிறகுதான் இவர்கள் நம்மளை நம்பிக்கைக்குரிய ஆட்களே அல்ல, எந்த துரோகத்துக்கும் தயாரான ஆட்கள். இப்படி அந்த அம்மா விரட்டி விடுது. அப்புறம் எப்படி சேர்த்தோம்? ரகசியங்களோடு கருணாநிதி சந்திக்க போறோன்னு பயந்து போய் அப்பயே சேர்த்துக்குச்சு.
இவ்வளவு நடந்திருக்கு நீங்க சொன்னீங்க இல்லையா? நம்ம பார்க்குற பலரும் கேட்கிற பிரதான கேள்விதான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். இது என் கேள்வின்றதை தாண்டி, அம்மையார் jayalalithaa வுடைய இறுதி காலத்துல சசிகலா அவர்கள் jayalalithaa அவர்களுக்கு இடையான உறவு என்னவா இருந்தது? ஏதாவது தள்ளுமுள்ளு நடந்ததா?
இல்லைங்க, அதாவது சசிகலா புஷ்பா, சசிகலா புஷ்பாவும் திருச்சி சிவாவும் டெல்லி விமான நிலையத்தில் அடிச்சுக்கிறாங்க.
ம் ம் ம்
அதை அந்த அம்மா கவனத்துக்கு வருது. வந்த பிறகு சசிகலா புஷ்பா கொடுக்கு, அவர் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர், நீ அவரோட என்ன உனக்கு அவருக்கு நட்புன்னு கேட்குது. இல்லைம்மா, உங்களை அவர் தரக்குறைவாக பேசினார், அதனால தான் நான் தாக்கினேன்னு சொல்லுது. அப்போ இந்த அம்மாவுக்கு மத்திய உளவுத்துறை ஆட்கள் அந்த டிவி காட்சியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நீ சுமூகமாக ரெண்டு பேரும் பேசிட்டு வர்றீங்க, சுமூகமாக நடந்து வர்றீங்க, அது வரைக்கும் சண்டை வரல. சுமூகமாக பேச ஆரம்பித்து அது முத்துது, அப்புறம்தான் நீ அவரை தாக்குற. கோபம்னா உடனே வருவதுதான் கோபம். சுமூகமாக பேசிட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் உன்னுடைய எந்த உணர்ச்சியும் இல்லை, நீ அவரோட சண்டையை பிடிக்கல, திடீர்னு சண்டை பிடிக்கல. இது படிப்படியாக நகர்ந்து சண்டை பிடிக்குதுன்னா அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல நட்பாக இருந்திருக்கீங்க. இதை அந்த அம்மா கேட்குற பொழுது சசிகலா புஷ்பாவில் பதில் சொல்ல முடியல.
மாட்டிக்கிட்டாங்க.
நீ எனக்கு நம்பிக்கையானவளே அல்ல, நீ உடனே டெல்லிக்கு போய் ரிசைன் பண்ணிடு, நான் கொடுத்த பதவி இது.
சரி, சரி. ம்
சசிகலாவை கூப்பிட்டு இவளை தம்பித்துரை கூட்டிகிட்டு நேராக டெல்லி கூட்டிகிட்டு போய் ரிசைன் லெட்டரை கொடுத்து அவளை ரிலீஸ் பண்ணி விட்டுருந்தது அந்த அம்மா.
சரி. ம்
சசிகலா புஷ்பாவுக்கும் சசிகலாவுக்கும் நல்ல நெருக்கம். இந்த நெருக்கத்தில் நான் பார்த்துக்கிறேன் jayalalithaa வை, நீங்கள் போங்கன்னு வெளியே அனுப்பி விட்டு, நான் பார்த்துக்கிறேன் jayalalithaa வை, நான் பல வருஷமாக பார்க்குறேன், நீ போங்கன்னு, நான் பார்த்துக்கிறேன்னு.
அக்கா தானே, நான் பார்த்துக்கிறேன். ம்
இந்த அம்மா அடுத்த நாள் கேட்குது, நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்? அவள் உடனே கூட்டிகிட்டு போய் ரிசைன் பண்ணி சொல்லி நான் உங்களுக்கு சொன்னேன்லன்னு. இல்லை, அவள் போயிட்டா, டெல்லிக்கு போயிட்டா. டெல்லியில் போய் ராஜ்சபாவில் jayalalithaa என்னை தாக்கினார், என்ன தகாத வார்த்தையை திட்டினார்னு இந்தியா முழுக்க கேட்கக்கூடிய அளவுக்கு jayalalithaa வை இரட்டை இலையில் வெற்றி பெற்ற சசிகலா புஷ்பா jayalalithaa வுடைய மான மரியாதை எல்லாத்தையும் நாடாளுமன்றத்தில் சந்தி சிரிக்க வச்சிருக்கு.
தன் கட்சியுடைய பொதுச் செயலாளருடைய மானத்தை வாங்கிட்டு இருந்தாங்க. சரி, அடுத்து என்ன பண்ணாங்க சசிகலா பத்தி?
அடுத்து என்ன பண்ணாங்கன்னா, உங்கள்கிட்ட நான் ரெண்டு பேருக்கும் தகராறு. யார் யாருக்கு? சசிகலாவுக்கும் jayalalithaa வுக்கும்.
சசிகலாவுக்கும் jayalalithaa வுக்கும்
அதில் jayalalithaa தாக்கப்பட்டு மயக்கமடைந்து கீழே விழுந்தார். அதுதான் செய்தி. அதற்கு பிறகுதான் அப்போலோ. நீங்கள் எஸ்பிஜி இல்லை, அந்த இசட்டு பிறவு இல்லை, இப்போ எல்லாம் இல்லாமல் கேமரா இல்லை, அப்போது எல்லாமே மறைக்கப்பட்டது.
லைட்டா
அப்போலோ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவர் அங்கேயே எப்போ இறந்தார், என்ன நடந்தது எதுவுமே தெரியாமல் அப்போலோ ரெட்டி 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் அரசு நிலத்தை மடக்கி அப்போலோவை விரிவுபடுத்தினார்.
எதுவுமே தெரியல. ஆனா இட்லி சாப்பிட்டாங்கன்னு சொன்னாங்க
எதுக்காக? சசிகலாவுக்கு ஆதரவாக jayalalithaa வை பற்றிய ரகசியங்களை அந்த ஃப்ளோரே காலி பண்ணிட்டார்.
இல்ல, எங்கேயுமே கேமரா இல்லை.
யாருமே இல்லை. அப்போ இதுக்கு பின்னாடி பல ரகசியங்கள் இருக்குது. jayalalithaa வுடைய மரணத்தை பற்றி ஆய்வு செய்த ஆறுமுகசாமி ஆணையம் கடைசியாக அவர் சொல்கிறார், ஒரு பழம் பொருந்திய யானை சகதியில் சேற்றில் சிக்கிவிட்டதுங்கிறார். எந்த சேரு? சசிகலா சேர்.
சசிகலா சேர் மன்னார்குடி சேர்ல மாட்டிக்கிச்சு.
சேற்றில் சிக்கிவிட்டது. சிறு நரிகளும் செந்நாய்களும் கடித்து குதறி விட்டது. கடைசியாக முடிக்கிறார். இதுதான் jayalalithaa கேசிட்டு வாங்கி பார்க்க ஆரம்பித்த அரசியலிருந்து நீங்கள் மெரினா பீச்சில் jayalalithaa மரணம் அடைகிற பொழுது தீபா இல்லை, தீபக் இல்லை, ரத்த உறவுகள்லாம் இல்லை. நீங்கள் பால் ஊற்றுகிற பொழுது ஆவின் பாக்கெட்டில் ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து பல்லில் கடிச்சு பிளீச்சுன்னு அடித்து பால் ஊற்றி கதை முடிந்தது.
பீச்சி அடிச்சு
ஏழை வீட்டில் கூட ஒரு சில்வர் சொம்பு இருக்கும். jayalalithaa வுக்கு தங்க கூடையிலேயே அந்த பால் எடுத்து ஊற்றிருக்கலாம், ஆனால்
கொடுக்கலாம். அப்படி வளர்ந்தவங்க
ஆவின் பாக்கெட்டில் பல்ல பிச்சு ஊற்றி கதை முடிந்த வரலாறு. கூடா நட்பு கேடாய் முடியும்.
கேடாய் முடியும்.
இதுதான் jayalalithaa sasikala அவனுடைய வாழ்ந்த வரலாறும் வீழ்ந்த வரலாறும்.
சசிகலா ரொம்ப நேர்த்தியாக பல தகவல்களை, புதிய தகவல்களை ஊடகத்துல சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.